ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. வரும் வெள்ளிக்குள் நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது திருத்தணி முருகன் வாக்கு. உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன். உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன்னை உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் முருகா. வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? என்னுடைய செல்லப்பிள்ளை, நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன் உன் முருகப்பெருமான். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இது இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். ஏனென்றால் உன் முருகப்பெருமான் நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காக நீ அழக வேண்டும்? அழுதது போதும் என் செல்ல பிள்ளையே. எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. என் செல்லப்பிள்ளை, நீ நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். கவலைப்படாதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய் என் செல்லப்பிள்ளை. வேதனை தீர்ந்து உனக்கான மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் நான் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும் என்றும் எனது அருள்வாக்கு உனக்கு நிச்சயமாக உண்டு. இந்த முருகப்பெருமான் என்றும் உன்னையே தான் நான் கவனித்து வருகிறேன் என் செல்ல பிள்ளையை. உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை நிச்சயமாக அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் குடும்பத்தின் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை எல்லாவற்றையும் காப்பாற்றி வருகிறேன்.
உன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்கிறேன். உன் தேவைகளை அறிந்து உன் முருகப்பெருமான் எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இது உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டும்தான் புகுத்துவேன். இனிமேல் எதுவும் இந்த பிரபஞ்சத்தில் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யவும் மனதை தூண்டுவேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன் உன்னை. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன நிம்மதியையும் நிச்சயமாக உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். இது இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்களை நிறைவேறும். ஆம், செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். ஆம், நான் சொன்னபடி வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல செய்தி உன்னை நிச்சயமாக தேடி வரும். உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் நிச்சயமாக ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகி ஓடும். என் பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல் நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நான் ஒன்னொன்று சொல்லட்டுமா? நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டுமே தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் உனக்கு இருக்கிறேன். மனம் தளராதே, அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். ஆகவே இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம்தான். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினாலே போதுமே, கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பின்னர் நீ வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. அச்சோ, நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் முருகப்பெருமானை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொள். சொல்லித்தான் பாரேன், பிறகு எங்கிருந்து தைரியம் இப்படி நமக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்ப மனநிலை உனக்கு வந்தது. கலங்காதே. ஆம், நல்லது நடக்கும், எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை நிச்சயமாக தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடனும் நல்ல மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக உன் முருகப்பெருமான் உனக்காக அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஆம், உனது குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமாகவும் இருப்பாய் என் செல்ல பிள்ளையே. இந்த முருகப்பெருமானின் அறிவுரையை கேட்டு தெரிந்து கொண்டு நல்ல பயன்களை அடைந்து கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக நிம்மதியாக கண்டிப்பாக இருக்கும். அந்த நல்ல நிகழ்வுகளைத்தான் உன் முருகப்பெருமான் இதோ உனக்கு வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல செய்தி உன்னை நிச்சயமாக தேடி வரும். இது திருத்தணி முருகனின் அருள் வாக்கு. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி போற்றி.